சீவக சிந்தாமணியை பத்தி பேசுறாரு, குண்டலகேசியை பத்தி பேசுறாரு, திருக்குறளை பத்தி பேசுறாரு. தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் உள்ள தொடர்பு ப வந்து ரீஜெனரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்த பண்றாரு. தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்காரு இல்லையா? திருக்குறளை வந்து உலக மொழிகள் அத்தனையிலையும் மொழிபெயர்த்து வெளியிடணும்னு முடிவு பண்ணி இது வரைக்கும் இருபது மொழிகள் வெளியிட்டாங்க. முந்தா நாள் பதினாறு மொழிகள்ல வெளியிட்டு இருக்கிறாங்க. அடுத்த ரெண்டு வருடங்கள்ல இந்திய மொழிகள் அனைத்திலும் திருக்குறள் அவைலபிளா இருக்கும். அதுதான் அவருடைய இலக்கு. உலகத்துல உள்ள அத்தனை மொழியிலையும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கணுங்கிறார். ஆஸ்திரேலியாவில போய் திருவள்ளுவருக்கு செலவைக்கிறாருமா. பாப்பா நீ குனியாங்கிற ஒரு சின்ன நாடு, அதாவது தமிழ்நாட்டில் மெட்ராஸ் சைஸ் கூட கிடையாது, மெட்ராஸை விட சின்ன சைஸ் தான் அந்த நாடு. அந்த நாட்டு மொழியில திருக்குறளை வெளியிடுறாரு. ஸோ அது வந்து எல்லாரும் ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பும்பா. நரேந்திர மோடி செய்யறது தமிழ் திணிப்பு, தமிழை திணிக்கிறாரு. எங்க போய் ஒரு ஒரு பெரிய மீட்டிங் மாணவர்கள் மத்தியில் நார்த் இந்தியாவில் பேசுறாரு, எல்லாரும் நீங்க தமிழ் படிங்க, தமிழ்ல அரிய பொக்கிஷங்கள் இருக்குங்கிறார். ஸோ இந்த விஷயங்கள் இப்படிலாம் இருக்குங்கிற விஷயம் தமிழ்நாட்டு வெகுஜன மக்களுக்கு போய் சேரணும், உங்களாட்ட இளைஞர்களுக்கு போய் சேரணும். இளைஞர்கள்லாம் ஒரு மாயையில ஒரு மூளைச்சலவை செய்யப்பட்டு இருக்கிறாங்க. நாத்திகம், சுயமரியாதை, பகுத்தறிவு இதெல்லாமே போலி. நாத்திகம் போலி, பகுத்தறிவு போலி, அவங்க இருக்கிற சுயசிந்தனை சுயமரியாதை போலி, அவங்க சொல்ற சமூக நீதி பொய், அவங்க சொல்ற மதச்சார்பின்மை பொய். ஸோ இவங்க அவங்க பேச்சு நடை, அவங்களுடைய எதுகை முனை பேச்சை வச்சு மக்கள்லாம் மயக்கப்பட்டிருக்கிறாங்க. உங்க போல இளைஞர்கள் இளைஞர்கள் அதை பிரேக்கப் பண்ணணும். நீ ரெண்டு பைட்ஸ் கொடுக்குறப்ப ஒன்னாட்டம் இன்னும் அது ஒரு நாலு பேரை, ஒரு ரெண்டு பேரை, இன்னும் அடுத்து ஒருத்தர் அது வந்து வெளியே கொண்டு வந்துச்சுன்னா அதுதான் மோடியோட வெற்றி. அது அவர் அவர் மெனக்கட்டுறதுக்கு கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்றதுக்கு அவர் சொந்த பணத்தை செலவு பண்ணல, இந்த அரசாங்க பணம் தான். இத்தனை பிரதமர்கள் செய்யலையே.
ஆ, யாரும் செய்யலைங்க. இவங்க தானே இந்த மாதிரி கூட்டிட்டு போறாங்க.
எழுபது வருஷத்துல சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து எழுபது வருஷத்துல யாருமே செய்யாத விஷயத்தை செய்யறாங்க.
ஆனா இவங்க வந்தோன்னே நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்குல்லங்க.
இருக்குல்ல, காசி வந்தா ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்துச்சு ஏற்கனவே, இப்ப அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு.
டெக்னாலஜி. ஆமாங்க. இவ்வளோ பெரிய விஷயம்.
மகாராஜாக்கள் காலத்துல அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல தான் இருந்த காசி அது ஆக்கிரமிக்கப்பட்டு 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 ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல சுரண்டி போச்சு. நீ வந்து கங்கையில குளிச்சுட்டு விஸ்வநாதரை தரிசிக்க போகணும்னா சுத்தி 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 சந்து சந்தா போகணும். அந்த சந்து சுகாதாரமா இருக்காது. ஒரு திடீர்னு சந்துக்குள்ள போகும், ஒரு வீட்டுக்குள்ள போய் இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போய் அடுத்த தெருவை பிடிச்சி போகணும். ஒரு இடத்துல நீ லெஃப்ட் ரைட் மறந்துட்டீங்கன்னா திரும்ப நீ சுத்தணும். இப்படி இருந்த காசியை கிளீனா காசியை ஒரு காரிடார் பண்ணி, ஒரு காசினா புனித ஸ்தலம், புனிதம்னா அது அப்படிதான் அழகில் அழகா இருக்கணும்னு ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறாரு. எழுபது வருஷமா இதை யாரும் செய்ய தோணலையே, மோடிக்கு தானே தோணியிருக்கு.
எல்லாம் ஒரு இதுல கட்சியில ம- மணி தான் எடுக்க தவிர எடுக்கிறாங்க தவிர மத்த யாரும் இது.
இந்த விஷயம் பொதுமக்களுக்கு போய் சேரணும், உங்களை போல இளைஞர்களுக்கு போய் சேரணும். அதுக்காக இந்த பயிற்சி.
ஓகே.
ஓகே.